கருவாடு எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்கிற ஆளுங்க உங்கள் வீட்டில் இருக்காங்களா? அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் காரசாரமாக டேஸ்ட்டாக கருவாடு தொக்கு செஞ்சு கொடுங்க. வேண்டான்னு சொல்கிறவங்க கூட சாப்பிடுவாங்க.
வாங்க, இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நெத்திலி கருவாடு 4லேருந்து 5 முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன் மஞ்சத்தூள் போட்டு. பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் ஒன்று எடுத்திருக்கேன். 2 தக்காளி எடுத்திருக்கேன், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூன், மல்லி இலை. ஒரு பேன் வச்சு ஹீட் ஆனதுமே ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். தொக்குக்கு கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போது கடுகு, ஜீரகம் ரெண்டும் காக்கா ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வணக்கிக்கலாம். இப்போ இதில் எடுத்து வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வணங்குற அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய ஆட் பண்ணிடாதீங்க, கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். பார்த்தீங்களா, பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா எண்ணெயில் எந்த அளவுக்கு வணங்குதுன்னு. அப்போ தான் தொக்கு டேஸ்ட்டாக வரும். இந்த டைமில் எடுத்து வச்சுருக்க மல்லி இலையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இதுவும் எண்ணெயில் வணங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இப்போ இதெல்லாம் போதும். இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கி வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவாடையை ஆட் பண்ணிக்கலாம். இனி உப்பு எதுவும் போட வேணாம். நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 1 ஸ்பூன். வேறு எதுவுமே வேணாம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது கூட லைட்டாக தொளிச்ச மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு 2 கை இது பண்ணுங்க, நிறைய ஊற்றிடாதீங்க. கருவாடு வேகிற அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும், நிறைய ஊற்றிடாதீங்க. குழம்பு மாதிரி போதும், இந்த அளவுக்கு இதானா போதும். நம்ம இதை வந்து ஒரு மூடி போட்டு சிம்லேயே வச்சு வேக வைக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வச்சா போதும், ரொம்ப நேரம் வைக்காதீங்க.
5 நிமிட்ஸ் ஆயிடுச்சு. வாங்க நம்ம இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஆயில் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. இங்கே வீடே ஒரே மணமாக தான் இருக்குது. வாங்க இப்போ ரெசிபி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.